ஒன்னாம் ஜாமம், ரெண்டாம் ஜாமம், மூணாம் ஜாமம் என்கிற அந்த அனுபவம், ஆவிக்குரிய அனுபவம் என்ன, அதை நாம் எப்படி பெற முடியும், அதை குறித்ததான காரியங்கள் நாம் பார்ப்போம் என்று சொன்னால் தான் நமக்கு நான்காம் ஜாமத்துக்கு வர்றதுக்கு என்ன செய்யும், சரியா இருக்கும். நான் எல்லாம் ஒப்பிட்டு பேசுகிறேன், சரியா? நல்ல தியா கவனத்தோடு நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல இது புரியும். சார், நான்காம் ஜாமத்தில் கர்த்தர் ஒரு விசுவாசி, அதாவது நான்காம் ஜாமம் என்று சொன்னால் நாம் போய்கொண்டிருக்கிற சில பாடுகள், வேதனைகள், அப்படிப்பட்ட ஒரு கடினமான ஒரு பாதையில கர்த்தர் வந்து கை கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் நமக்கு, உங்களுக்கும் எனக்கும் ஒன்னாம் ஜாமம், ரெண்டாம் ஜாமம், மூணாம் ஜாமத்தின் அனுபவம் என்ன செய்ய வேண்டும், இருக்க வேண்டும். சார், வேதத்தில் அந்தந்த நிகழ்வுகளை வைத்து நாம் சரியாக அறிய முடியும். வாசிங்க பார்க்கலாம். முத அதாவது ஒன்னாம் ஜாமத்தின் வசனத்தை வாசிங்க. புலம்பல், லாமெண்டேஷன்ஸ் ரெண்டாம் அதிகாரம் ரெண்டாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம் வாசிங்க.
எழுந்திரு, ராத்திரியிலே முதற் சாமத்தில் கூப்பிட்டு ஆண்டவரின் சமூகத்தில் உன் இருதயத்தை தண்ணீரைப் போல ஊற்றிவிடு.
ம் ஓ சரி சரி, போ போ போ.
எல்லா தெருக்களின் முனையிலும்.
ஸோ முதலாவது ஜாமம், நல்ல நல்ல கவனிங்க. நம்முடைய வாழ்க்கையில முதலாவது ஜாமத்தின் அனுபவம் என்ன தெரியுமா? இதயத்தை ஊற்றி தேவனிடத்தில் என்ன செய்ய வேண்டும், ஜெபிக்க வேண்டும். அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. அதாவது என் இருதயத்தை ஊற்றி நான் ஜெபிக்கும் போது நான் ஆவியின் மண்டலத்தில் நான் என்ன செய்கிறேன், ஜெபம் செய்கிறேன். வாசிக்க வேண்டாம். எபேசியர் ஆறாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். ஒன்று கொரிந்தியர் பதினான்கு பதினைந்தாவது வசனம் என்ன சொல்கிறது என்று சொன் பவுல் சொல்கிறார். எபேசியர் சபைக்கும் கொரிந்தியர் சபைக்கும் பவுல் சொல்கிறார், என் ஆவியிலே ஜெபிக்க என்ன செய்யுங்க, பழகி கொள்ளுங்க. ஹல்லேலூயா. முதலாவது ஜாமத்தின் அனுபவம் என்னவென்று சொன்னால், என் இருதயத்தை ஊற்றி நான் அவருடைய சமூகத்தில் என்ன செய்ய வேண்டும், ஜெபிக்கிற ஒரு அனுபவம் தான் முதல் ஜாமத்தின் அனுபவமாக இருக்கிறது. ஹல்லேலூயா. நீங்களும் நானும் ஏன் நல்லா இருக்கிறோம் தெரியுமா? நம்முடைய முற்பிதாக்கள், நம்முடைய நம்முடைய தகப்பன்மார், நம்முடைய சந்ததி சந்ததியாக ஜெபிக்கிற ஒரு சந்ததியாக இருக்கிறபடினால் தான் அவருடைய ஜெபம் தான் உங்களையும் என்னையும் வாழ வைக்கிறது. ஹல்லேலூயா. என் அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த இதயத்தை ஊற்றி ஜெபிக்கிற அனுபவம் ஒரு மனுஷனுக்கு ஆண்டவர் ஆவி, ஆத்மா, சரீரத்தை கொடுத்திருக்கிறார். சரீரம் மனுஷனோடு பேசும்படியாக, அதாவது ஆவி தேவனோடு பேசும்படியாக. ஆவியின் மண்டலத்தில் நான் எப்படி ஜெபிக்க முடியும் என்று சொன்னால் பவுல் சொல்கிறார், ஆவியோடு ஜெபியுங்கள், ஆவியிலே ஜெபியுங்கள். ஹல்லேலூயா. என் இருதயத்தை நான் ஊற்றி ஜெபிக்கும் போது நான் பரலோக தேவனுடன் அவருடைய ஆவியோடு என்னுடைய ஆவி என்ன செய்கிறது, இணைகிறது. ஹல்லேலூயா. பாருங்க, சோதனைக்கு, அதாவது இயேசு சுவாமி யாரை கூட்டு போனாரு? சீஷர்கள் எங்க கூட்டு போனாரு? கெஸ்தமனைக்கு கூட்டிட்டு போனார். கெஸ்தமனைக்கு கூட்டிட்டு போய் ஆண்டு சொன்னார், கொஞ்ச நேரம் உட்கார்ந்து என்ன செய்யுங்கப்பா, ஜெபிங்க அப்படின்ட்டு சொல்லிட்டு அவர் போய் ஆவியில பிதாவோடு என்ன செய்கிறாரு, இதயத்தை ஊற்றி என்ன செய்கிறாரு, ஜெபிக்கிறார். அதே நேரத்தில் வந்து பார்க்கிற சீஷர்கள் என்ன செஞ்சிட்டாங்க, தூங்கிட்டாங்க.
இப்ப நான் சொல்றேன், ஆவியில ஜெபிக்கும் போது தூக்கம் வருமா? வர. இதயத்தை ஊற்றி ஜெபிக்கிற அனுபவம் என்ன தெரியுமா? மாம்சத்தில் ஜெபிக்கிற அனுபவம் கிடையாது. என்னுடைய ஆவி கர்த்தருடைய ஆவியோடு இணைகிற ஒரு அனுபவம். அல்லேலூயா. பாருங்க, ஆண்டவரை பிடிக்க வந்தாங்க. மாம்சத்தில் நாம் ஜெபித்தால் என்ன நடக்குது தெரியுமா? இயேசு சாமியை பிடிக்க வந்த மாத்திரத்தில் மாம்சத்தில் தூங்கி தூங்கி ஜெபிச்சவங்களை என்ன செஞ்சிட்டாங்க? ஓடி போயிட்டாங்க. அதே போல தான் அன்பான தேவ பிள்ளைகளை, பிரச்சனை, வேதனை, கண்ணீர், பாடுகள், நெருக்கங்கள் சூழ்ந்தும் போது, அதாவது மாம்சத்தில் நாம் ஜெபித்தோம் என்று சொன்னால் அதில் விழுந்து போவோம், அதில் விழுந்து போவோம். இயேசு ஆவியிலே ஜெபித்தார், இருதயத்தை ஊற்றி ஜெபித்தார். ஆகவே சொன்னார், பிடிக்க வந்தாங்க, ஆண்டு சொன்னார், நான் தான். ஆமென், ஹல்லேலூயா. என் அன்பான தேவ பிள்ளைகளே, மாம்சத்துல அதாவது ஆவியில எப்போது ஒரு விழிப்பு விழிப்பு உணர்வு என்ன செய்யணும்? இருக்க வேண்டும். We should be vigilant in our spirit. Hallelujah. எதை பாருங்க, ஆவியில நாம் விழிப்புள்ளவர்களாக இல்லாவிட்டால் நாம் சில அநேக காரியங்களை என்ன செய்வோம்? இழந்து போய்விடுவோம். சோதனையை ஜெயிக்க முடியாது. மாம்சத்தில் சோர்வு. அதாவது எப்போதும் ஜெபிங்கள் என்று அப்படி அதுக்கு அர்த்தம் இல்லை. எப்போதும் விழித்திருந்து ஜெபிங்கள் என்று அர்த்தம் என்னன்னா, அதுக்காக நான் தூங்கக்கூடாது நான் இருக்கு இல்லை. ஏசு சாமி ஆதாம சிருஷ்டிச்சு என்ன செஞ்சாரு? முதல்ல தூங்க போட்டார். ஏசு சாமியும் தூங்கினார் இல்லையா? தூங்கினாரு. படகுல என்ன செஞ்சாரு? தூங்கினாரு. ஆ, நான் தூங்கினாலும் என்னுடைய ஆவியில நான் யாரோடு கனெக்டா இருக்கணும்? இயேசுவோடு கனெக்டா இருக்கணும். ஹல்லேலூயா. மாம்சத்தில் நாம் ஜெபிக்கிற அனுபவத்தை விட்டு ஆவியிலே ஜெபிக்கிற பிள்ளைகளாய் மாற வேண்டும். ஆமென், ஹல்லேலூயா. இந்த முதல் அனுபவம் என்ன தெரியுமா? இருதயத்தை ஊற்றி ஜெபிக்கிற ஒரு அனுபவம் தான் முதலாவது ஜாமம். ஆமென், ஹல்லேலூயா. இது கணக்கின்படி ஓல்ட் டெஸ்டமெண்ட்னா அதாவது பழைய ஏற்பாடு. ஆகவே கணக்கின்படி எப்போ வருதுன்னா நைட்டு பன்னெண்டு மணிக்கு உள்ள அந்த காலகட்டத்தில் அந்த ரா காலத்தின் ஜெபம், அந்த அனுபவம், முதலாவது ஜாமத்தின் அனுபவம் எங்களுக்கு தாரும் ஆண்டவர் என்று சொல்லி ஒவ்வொருவரும் என்ன செய்ய வேண்டும்? கேட்க வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த நான்காம் ஜாமத்தில் நான் மறுபடியும் சொல்லுகிறேன், நல்லா கவனிக்கணும். நான்காம் ஜாமத்தில் இயேசு வந்து நமக்கு உதவி செய்ய வேண்டும் என்று சொன்னால் நமக்கு ஒன்னா ஜாமத்தின் அனுபவம், ரெண்டாம் ஜா ஜாமத்தின் அனுபவம், மூன்றாம் ஜாமத்தின் அனுபவம் என்ன செய்ய வேண்டும்? இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. இந்த நான்காம் ஜாமத்தில் இயேசு நம்மளை, அதாவது நாம் கடந்து போகிற பாதையில கர்த்தர் கை கொடுக்க விரும்பினால் நாம் முதல் அனுபவத்தின் அனுப ஜாமத்தின் அனுபவத்தில் என்ன செய்ய வேண்டும்? இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. முதலாவது ஜாமத்தின் அனுபவம் என்ன? என் இருதயத்தை ஊற்றி ஆவியிலே கர்த்தரோடு என்ன செய்கிறது? பேசுகிற ஒரு அனுபவம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சார், இப்போ ரெண்டாவதாக வாசிங்க பார்க்கலாம். முதலாவது ஜாமத்தின் அனுபவம் என்ன? எல்லாரும் சொல்லுங்க, முதல் ஜாமத்தின் அனுபவம் என்ன?
இருதயத்தை ஊற்றி ஆவியில என்ன செய்கிறது? சிலர் பாருங்க, ஆவியில எப்ப ஜெபிப்பாங்க தெரியுமா? அவங்க காரியத்திற்கு நல்லா ஜெபிப்பாங்க. மற்ற காரியங்களுக்கு வர உடனே மாம்சத்தில் என்ன செய்வாங்க? அந்த அனுபவம்லாம் இருந்துச்சுன்னா கர்த்தர் நமக்கு கை கொடுக்க முடியாது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக நான் உங்களுக்கு அதை சொல்லிட்டு போனால் உங்களுக்கு நல்ல தெளிவாக அதை ஃபுல்லாக தெரிஞ்சிடும். சரிங்களா? சார், முத ஜாமத்தின் அனுபவம் என்னவென்று பார்க்கிறோம்.
இருதயத்தை ஊற்றி
இருதயத்தை ஊற்றி ஆவியில நிரம்பி ஜெபிக்கிற ஒரு அனுபவம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
நம்முடைய சொந்த காரியத்திற்கு மாத்திரமல்ல, எல்லா காரியத்திற்கும் இருதயத்தை ஊற்றி ஜெபிக்கிற ஒரு அனுபவம் நமக்கு வேணும். வசனங்கள் இருக்கு, ஆவியில ஜெபிக்கணும், ஆவியானவரோடு ஜெபிக்கணும். வாசிக்கிறதுக்கு நேரம் இல்லை, நான் குறிப்பை சொல்லியிருக்கிறேன், அப்புறம் நீங்க வாசிங்க. சரிங்களா? ஸோ மொத ஜாமத்தின் அனுபவம் என்ன?
இருதய ஊற்றி ஆவியில்
இருதயத்தை ஊற்றி ஆவியில கர்த்தரோடு அந்த ஆவியோடு என்ன செய்கிறது?
இணையர்.
இணைகிற அனுபவம். மாம்சத்தில் ஜெபித்தோம் என்னால் தோல்வி தான் அடைவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ரெண்டாம் ஜாமம் வாசிங்க பார்க்கலாம். நியாயாதிபதிகள், ஜட்ஜஸ், ஜட்ஜஸ் நியாயாதிபதிகள் ஏழு பத்தொன்பது வாசிங்க.
நடுச்சாமத்தின் துவக்க காலத்தில் சாமக்காரரை மாறி வைத்த பின்பு கிதியோனும் அவனோடு கூட இருந்த நூறு பேரும் அந்த ஜாமத்தின் துவக்க துவக்க காலத்திலே பாலை
ம் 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 சார், நடு ஜாமம்னு இருக்கா ஸ்டார்டிங்லே?
ஆ நடுஜாமம்
சார் ஓகே, ஓல்ட் டெஸ்டமெண்ட் மறுபடியும் நான் மறுபடியும் பாருங்கள். மொதல் ஜாமம் எது வரைக்கும் முடியுதுன்னு சொன்னேன்? பன்னெண்டு மணி நைட்டு வரைக்கும் முடிஞ்சு.
முடி
அது ஜெபிக்கிற அனுபவம். பன்னெண்டு மணி நைட்டு வரைக்கும் நான் அதாவது அதாவது நமக்கு அது ரிலேட் பண்ணி சொல்கிறேன். மொதல் ஜாமத்தின் அனுபவம் விழித்திருந்து ஜெபிக்கிற அனுபவம்.
ஜெபம்.
ரெண்டாவது நடு ஜாமம், அதாவது மணி பன்னிரெண்டுலேருந்து மூன்று மணி. ஏமேன்.
ஆமென்.
இந்த நேரத்தில் தான் ஒரு காரியம் நடந்துச்சு. இந்த ஜாமம், ரெண்டாவது ஜாமம், நடு ஜாமம். ஓகே, பைபிள் படி நடு ஜாமம், தமிழில் அப்படி போட்டிருக்கு, நடு ஜாமம். சார், இந்த மிடல் வாட்ச், அதாவது நைட் பன்னெண்டு மணியிலிருந்து ஒரு மூணு மணிக்குள்ள சில காரியங்கள் வேதத்தில் நடந்த காரியங்களில் இந்த காரியம் வருது. இந்த நேரத்தில் தான் யார் யாரோட யுத்தம் பண்ணுகிறா? இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சது, அதனால நான் டீட்டெயிலுக்குள்ளே போக மாட்டேன். யார் யாரோட யுத்தம் பண்ணுறா?
இது
கிதியோன் யாரோட யுத்தம் பண்ணுறாரு? மீதியானவரோடு யுத்தம் பண்றாரு.
இது பண்ணுகிறார்.
சரி, இந்த மீதியானுடைய வேலை, சரி ஷார்ட்டாக நான் ஃபாஸ்ட்டாக போகிறேன். மீதியானுடைய வேலை என்ன தெரியுமா? இஸ்ரேல் ஜனங்களுடைய வயல் நிலங்கள் என்ன செய்யணும்? கெடுத்து போடணும். அங்கே ஆடு மாடுகள் எல்லாம் எல்லாம் என்ன செய்யணும்? எல்லாத்தையும் நஷ்டப்படுத்தணும். இதுதான் அவங்களுடைய நோக்கமே, அதுதான். ஆமென். அதாவது அதாவது இவங்களுடைய நோக்கம் என்ன தெரியுமா? எப்படியாச்சும் இஸ்ரேல் ஜனங்களுடைய வாழ்வாதாரத்தை என்ன செய்யணும்?
பாதிக்கப்பட்டு அவங்கள என்ன செய்யணும்? சூறாடிரம் தான் அவங்களுடைய நோக்கம். சரிங்களா? இப்போ கிதியோன் இந்த நேரத்தில் அவர் கொடுத்த பாருங்க, மீதியான்கள் வருவாங்கன்னு தெரியும். ஆனாலும் அவர் அவர் தன்னுடைய பொறுப்பில் எப்படி இருந்தார்? உண்மையா இருந்தார். அவர் என்ன செஞ்சார்? திராட்சை சாலையில் போய், நான் ஷார்ட்டாக சொல்கிறேன், வீட்டில் வாசிங்க. திராட்சை சாலையில் போய் என்ன செஞ்சார்? அந்த கோதுமையெல்லாம் என்ன செஞ்சார்? கால் வலி கீழே போட்டு என்ன செஞ்சார்? காப்பாற்றி மீதியானருக்கு ஒளிச்சு, நம்ம பாஷையில் சொன்னால் ஒளித்து என்ன செஞ்சார்? வைத்தார். ஆமென். சார், அப்போ தான் தேவதூதன் ஆண்டவர் என்ன செய்கிறார்? அவரை போய் என்ன செய்கிறாரு? சந்திக்கிறார். என்ன சொல்றார்? பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். ஹல்லேலூயா. பாருங்க, ரெண்டாம் ஜாமத்தின் அனுபவம் என்னவென்று சொன்னால், நம்முடைய பொறுப்பு, கர்த்தர் கொடுத்த ஒரு பொறுப்பில் நாம் உண்மையாக இருந்தோம் என்று சொன்னால், கர்த்தர் அவருடைய வார்த்தையை அனுப்பி சில எதிரிகளை எதிரிகள் மேல் ஜெயம் கொள்ள நமக்கு என்ன செய்வாரு? உதவி செய்வார். ஹல்லேலூயா. ரெண்டாம் ஜாமத்தின் அனுபவம் என்னவென்று சொன்னால், நம்முடைய பொறுப்பாகிய, பாருங்க, ஷார்ட்டா சொல்லணும்னா, கர்த்தர் நமக்கு ஒரு பொறுப்பை கொடுத்திருக்கிறார். நான் பரிசுத்தராக இருக்கிற போல நீங்களும் பரிசுத்தராக இருங்கள். அந்த பரிசுத்தம் என்கிற பொறுப்புல நான் உண்மையா இருந்தால் கர்த்தருடைய வார்த்தையை நான் என்ன செய்யலாம்? கேட்கலாம். அந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு நான் எங்க போகலாம்? எனக்கு விரோதமா எழும்புகிற காரியத்தின் மேல் கர்த்தர் எனக்கு என்ன செய்கிறாரு? பெலன் கொடுத்து அதுக்கு மேல என்ன செய்கிறாரு? ஜெயத்தை கொடுக்க வல்லவராய் இருக்கிற. கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் அன்பான தெய்வ பிள்ளைகளே, கர்த்தரிருந்து வருகிற வார்த்தை எப்போது நிற்கு தெரியுமா? அது தடைப்படுகிறது எப்போது தெரியுமா? அவர் நமக்கு கொடுத்த பொறுப்புல பரிசுத்தத்தை விட்டு விலகும் போது கர்த்தருடைய வார்த்தை நமக்கு என்ன செய்யாது? வராது. ஆமென். நமக்கு விரோதமா எழும்புகிற நம்ம எதிர் நம்ம நினைக்கிறோம் எதிர் எதிரி எதிரினா சிலர் நினைப்பாங்க இந்த மனுஷன் தான் எனக்கு எதிரி. அப்படி அல்லங்க. அந்த மனுஷனுக்கு பின்னால் இருக்கிற சில ஆவிகள் அவன் என்ன செய்கிறது? அப்படி செய்கிறது. ஆமென், ஹல்லேலூயா. அதாவது மனுஷரை பார்க்கிற அது வந்து காண்கிற எதிரி, காணாத எதிரி ஒருத்தர் இருக்கான். அவன் யாரு? பொல்லாத பிசாசானவன். இந்த அனுபவம் இல்லாத ஜனங்கள், ஆண்டவர் என்னை கைவிட்டுட்டாரோ, ஆண்டவர் என் கையை ஆசீர்வதிக்கலையே, நான் முயற்சி செய்கிறேன், என்னால் அந்த அந்த காரியங்கள் மேல் ஜெயம் எடுக்க முடியவில்லையே, இந்த பாவத்தின் மேல் எனக்கு ஜெயம் வர முடியலை என்று சொல்லி இப்படிப்பட்ட கம்ப்ளைண்ட்ஸை தான் சொல்லுவாங்க ஒழிய, ஆண்டவரே உம்முடைய வார்த்தை வரட்டும், நான் பரிசுத்தமாக என்னை காத்துக்கொள்றேன் என்கிற அந்த அனுபவத்துக்குள்ள வர வராமல் என்ன செய்வாங்க? தடுமாறுவாங்க. ஹல்லேலூயா. இந்த ரெண்டாம் ஜாமத்தின் அனுபவம் என்னன்னு தெரியுமா? அந்த பொறுப்பாகி அந்த பரிசுத்தத்தில் நான் இருக்கும் பொழுது கர்த்தர் எனக்கு வார்த்தையை தருவார், என்னை பலப்படுத்துவார். எனக்கு எதிராக இருக்கிற எதிரிகளை நான் ஈஸியாக என்ன செய்வேன்? ஜெயம் கொள்ளுவேன். ஹல்லேலூயா. எதிரின்னு சொன்னா ஆட்கள் தான் எதிரின்னு நினைக்காதுங்க. பிசாசானவன் கூட யாரு? எதிரி தான். அவன் எதுக்கு வரான்? கொல்லவும் அழிக்கவும் நம்முடைய அதுக்கு என்னத்தை அழிக்க வாரான் தெரியுமா? நம்முடைய பரிசுத்தத்தை அழிக்க வாரான். ஆமென், ஹல்லேலூயா. சோ ஆகவே இந்த ரெண்டாவது ஜாமத்தின் அனுபவம் என்னவென்று சொன்னால், கர்த்தருடைய சன்னிதானத்தில் இருந்து அவர் கொடுத்திருக்கிற அந்த பொறுப்பில் பாருங்க, மீதியா எல்லாரும் விட்டுட்டாங்க, மீதியான வர போறாங்க ஐயா, எல்லாத்தையும் கொண்டு போயிடுவாங்க. ஆனால் இவருக்கு ஒரு பொறுப்பு இருந்துச்சு. ஹல்லேலூயா. கிதியோன்ட்ட மாத்திரம் ஆண்டவர் ஏன் போனார்னா மற்ற யார்கிட்டையும் போகல, பொறுப்புல உண்மையுள்ள மனிதனாக இருந்தார். ஹல்லேலூயா. என் முற்பிதாக்கள்லாம் சொல்லியிருக்கிறாங்களே, நான் அதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறேன்னு, நிச்சயமா நான் என்ன செய்வேன், என்னால் முடிந்த காரியத்தை என்ன செய்வேன், எல்லாத்தையும் சேகரித்து என்ன செய்வேன், நான் வைக்க போறேன். ஹல்லேலூயா. என் அன்பான தேவ பிள்ளைகளே, அவர் கொடுத்திருக்க அந்த பொறுப்பில் அவர் உண்மையாக இருந்தபடியினால் கர்த்தருடைய வார்த்தை அவருக்கு நேராய் வந்தது. ஆமென். அந்த வார்த்தை வந்த பிறகுதான் அவர் எளிதாக யாரை மேற்கொள்ள முடிந்தது? மீதியானவர்களை எளிதில் என்ன செய்தார்? மேற்கொண்டார். ஸோ முதல் ஜாமத்தின் அனுபவம் என்ன? இருதயத்தை ஊற்றி ஆவியில நிரம்பி ஜெபிக்கிற அனுபவம். ரெண்டாவது ஜாமத்தின் அனுபவம் என்ன? பரிசுத்தமாய் வாழ்ந்து அவருடைய அவரிடத்திலிருந்து வருகிற வார்த்தைக்காக என்ன செய்யணும்? காத்திருக்கணும். அந்த வார்த்தை வரும்போது it will empower me, அது எனக்கு பலத்தை கொடுக்கும். To win over my enemies. என்னுடைய என்னுடைய எல்லா எதிர்க்கு என்னென்ன என்னுடைய பொருளாதாரம் என்னென்ன பிரச்சனை வந்தாலும் என் எதிரிகளுக்கு மேலே நான் என்ன செய்வேன்? எளிதாக என்ன செய்வேன்? ஜெயம் கொள்ளுவேன். ஹல்லேலூயா. மறுபடியும் சொல்லுகிறேன், நான்காம் ஜாமத்தில் கர்த்தர் கை கொடுக்க விரும்பினார் முதலாவது ஜாமத்துக்கு நீங்கள் நான் அனுபவத்துக்குள்ள என்ன செய்யணும்? போகணும். அதாவது ஜெபிக்கிற அனுபவத்தில் இருந்த மனிதனுக்கு ஆட்டோமேட்டிக்காக என்ன செய்யும்? ரெண்டாவது ஜாமத்தின் அனுபவத்துக்கு உதவியா இருக்கும். ரெண்டாவது ஜாமத்தின் அனுபவம் என்ன? பரிசுத்தமா இருந்து வார்த்தைகளை என்ன செய்யணும்? பெற்றுக்கொள்ளணும். ஹல்லேலூயா. அதுக்கு நிச்சயமா இந்த ரெண்டாவது ஜாமத்தின் அனுபவம், அதாவது ஒன்னா ஜாமத்தின் அனுபவம் நிச்சயமா ரெண்டாவது ஜாமத்தின் அனுபவத்துக்கு என்ன செய்யும்? உதவி செய்யும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சரி, மூன்றாம் ஜாமத்தின் அனுபவம் என்ன? வாசிங்க பார்க்கலாம். யாத்திராகமம் பதினான்காம் அதிகாரம், யாத்திராகமம் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம் வாசிங்க.
கிழக்கு வெளுத்து வரும் ஜாமத்தில் கர்த்தர் அக்கினியையும் மேக ஸ்தம்பத்தையும் இருந்து எகிப்தின் சேனைகளோடே பார்த்து அவர்களை சேனைகளை கலங்கடித்து.
ம் ம் பாருங்க பாருங்க இப்போ இதில் எப்படி போட்டிருக்கு? இங்கிலீஷ் பைபிள் டிரான்ஸ்லேஷனில் தெளிவாக இன் the morning watch, அதாவது அதிகாலை ஜாமம். எப்படி எப்படி ஜாமம்? எப்படி ஜாமம்?
அதிகாலை
அதிகாலை ஜாமம். இந்த இப்போ இது மூன்றாவது ஜாமம். என்ன ஜாமம்?
மூன்றாவது
மூன்றாவது ஜாமம். இந்த மூன்றாவது ஜாமம் பழைய ஏற்பாடின்படி என்ன டைம்ல வருது?
மூன்றுலேருந்து ஆறு மணி ஆறு மணி
மூன்றிலிருந்து ஆறு. இஸ்ரேல் ஜனங்களுக்கு ஆண்டவர் செங்கடலை பிளந்த ஒரு நேரமாக வேத பண்டிதர்கள் கூறுகிறார்கள். இந்த சம்பவங்களை வைத்து சொல்றாங்க, இந்த டைம்ல தான் என்ன செஞ்சிருக்கணும், ஆண்டவர் செங்கடலை ரெண்டாக என்ன செய்யணும், பிரிந்திருக்க பிரிச்சிருக்கணும்.
கிளம்பு
சார், இப்போ இந்த மூன்றாம் ஜாமத்தின் அனுபவம் என்ன? அதாவது சம்பவங்களை நான் சொல்லலை, எப்படி இவங்க பார்வோன் வெளியே வந்தாங்க போனாங்க அதெல்லாம் நான் இப்போ சொல்லலை. இங்கே மோசேக்கு ஆண்டவர் வார்த்தையை சொல்லுகிறார், நீங்கள் சும்மா இருங்கள், நான் உங்களுக்கு என்ன செய்ய போகிறேன், யுத்தம் பண்ண போகிறேன்.
யுத்தம் பண்ணு.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
என் அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த அனுபவம் என்ன தெரியுமா? பாருங்க, அவங்க அதாவது எகிப்தியர் பார்வோனுடைய முக்கிய குறிக்கோள் என்ன தெரியுமா? இந்த இஸ்ரேல் ஜனங்கள் எங்க போகக்கூடாது, கானானுக்கு போய் அவங்க தேவனை என்ன செய்யக்கூடாது, ஆராதிக்க கூடாது.
கானானுக்கு போ, வணங்கக்கூடாது,
இதுதான் அவங்களுடைய மெயின் விருப்பம். இல்லைன்னா அவங்களுக்கு என்ன செய்ய போறாங்க, அவங்க மெயின் இங்கே வேலை பார்க்க போறாங்க, அவ்வளோதான். இப்போ அவங்க பிரச்சனை என்ன, விட்டுட்டாங்க. விட்டா பிறகு கூட பத்தாவது வாதிக்கு அப்புறம் விட்டுட்டாங்க. அந்த விட்டா பிறகு கூட அவங்க பின்னால் என்ன செய்யறாங்க, மறுபடி போறாங்க. எப்படியாச்சும் இவங்களை என்ன செய்யணும், ஆராதிக்க போகிற பிள்ளைகளை நாங்கள் என்ன செய்யணும், தடை பண்ணணும்.
பிடிக்கணும், தடுத்து நிறுத்த.
ஆவிக்குரிய வாழ்க்கையில முன்னேறி போகிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே இறங்கி வந்து யுத்தங்களை செய்ய வல்லவராயிருக்கிறார். கரங்களை தட்டி கர்த்தரை மையப்படுத்துவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
பாருங்க, ஆவிக்குரிய வாழ்க்கையில மேல போகணும்னு யோசிக்காதவங்களுக்கு கர்த்தர் மூன்றாவது அனுபவத்தின் ஜாமத்தின் அனுபவம் என்ன செய்ய முடியாது, கொடுக்க முடியாது.
தர முடியாது.
ரெண்டாம் ஜாமத்துல வார்த்தை வருது, என்ன அனுப்புகிறார்? யார் அனுப்புனாரு? கிதியோனை அனுப்புனார்.
அனுப்பினார்.
மூணாவது ஜாமத்துல என்ன செய்கிறாரு? நான் அமைதியா இருந்தா போதும்.
கர்த்தர்
அவர் என்ன செய்கிறாரு?
யுத்தம் பண்ண
அவர் பாருங்க, சில காரியத்துல நான் நீங்களும் நான் என்ன செய்ய முடியாது, யுத்தம் பண்ண முடியாது.
பண்ண முடியாது.
இப்போ அங்க மீதியானவர்களே அவர் அடிச்சிட்டாரு கிதியோனு. இங்க செங்கடல். அப்ப யார் தான் வரணும்? அப்பா தான் வரணும். அவர் தான் என்ன செய்யணும், வழியை திறக்கணும். ஆகவே ஸோ இந்த அதாவது ஆவிக்குரிய வாழ்க்கையில் எப்படியாச்சும் நான் கர்த்தரோடு இன்னும் நெருங்க வேண்டும் என்று சொன்னால், ஆண் சில பிரச்சனைகள் மத்தியில் நாம் போகும்போது ஆவிக்குரிய வாழ்க்கையில் சில முன்னேறம் போக போக முன்ன போக முடியல என்று சொன்னால் அவரே வந்து என்ன செய்கிறாரு, யுத்தம் பண்ணி நம்முடைய மாம்சத்தின் மேல் நமக்கு ஜெயத்தை கொடுக்கிறார்.
யுத்தம் பண்ணுங்க.
கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஒரு மேற்பூச்சாக அனுபவம் இருந்துச்சுன்னா ஆவிக்குரிய வாழ்க்கையில கர்த்தரால் என்ன செய்ய முடியாது, இந்த அனுபவத்தை என்ன செய்ய முடியாது, கொடுக்க முடியாது. ஆகவே நாம் என்ன பார்த்தோம் என்று சொன்னால், முதலாவது ஜாமத்தின் அனுபவம் என்ன சொல்லுங்க பார்க்கலாம். இதயத்தை ஊற்றி ஆவியில நிரம்பி ஜெபிக்கிற அனுபவம். அந்த முத ஜாமத்தின் அனுபவம் ரெண்டாம் ஜாமத்திற்கு எனக்கு என்ன செய்யுது, உதவி தருகிறது. என்ன செய்யலாம்? நான் நல்லா ஆவியை ஊற்றி ஜெபிச்சா நான் பரிசுத்தமாய் வாழும்போது அவருடைய வார்த்தை எனக்கு அனுப்பி என்னுடைய எதிரிகளுக்கு மேல் எனக்கு ஜெயத்தை கொடுக்கிறார்.
ஜெயம் தருகிறது தருகிறது.
மூணாவது, மோசே உன் என் தாசனாகிய மோசே என் வீட்டில் எங்கும் உண்மையுள்ளவனாய் இருந்தபடியினால். ஆகவே மூன்றாவது, நாம் உண்மையுள்ள பிள்ளைகளாய் இருந்தா இருந்தால் மாத்திரம் போதும், கர்த்தரே நமக்கு யுத்தம் செய்ய வல்லவராய் இருக்கிறார். இதுதான் மூன்றா ஜாமத்தின் அனுபவம். கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சரி, நான்காம் ஜாமத்திற்கு வரலாம். நான்காம் ஜாமம் வாசிங்க பார்க்கலாம். மத்தேயு பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் அதிக இருபத்தி ஐந்தாம் வசனம்.
ராவின் நாலாம் ஜாமத்திலே இயேசு கடலின் மேல் நடந்து அவர்களிடத்திற்கு வந்தார்.
ம் நான்காம் ஜாமத்திலே ம் சரி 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 இதில் சரி, இப்போ நான் அதை ஷார்ட்டாக உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு நமக்கு எல்லாருக்கும் தெரியும், சரிங்களா? இந்த தண்ணீர், சீஷர்கள் போனாங்க, கப்பல் தண்ணீரில் மூழ்கிச்சு. அப்போ ஆண்டவர் அங்கே என்ன செஞ்சாரு? கடந்து வருகிறார். வந்த பிறகு இவங்களுக்கு என்ன செஞ்சிட்டாங்க? வேற ஏதோ ஆவின்னு சொல்லி என்ன செஞ்சிட்டாங்க? பயந்துட்டாங்க. ஆண்டவர் சொல்கிறா, என்ன சொன்னார்? திடன்கொள், பயப்படாதங்க, நான் தான். திடன்கொள், நான் தான். ஹல்லேலூயா. என் அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த கப்பலை நாம் எதை செய் என்ன செய்யலாம் தெரியுமா? நம்முடைய வாழ்க்கைக்கு ஒப்பிட்டு என்ன செய்யலாம் பார்க்கலாம். இந்த கப்பல் நம்முடைய வாழ்க்கை. அப்புறம் இந்த தண்ணீர் இது இந்த உலகம். எப்படிங்க?
உலகம்.
இந்த உலகம். ஸோ நம்முடைய வாழ்க்கை இந்த உலகத்தில் என்ன செய் என்ன செய்யுது? நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பிரச்சனைகள், காற்று, புயல் வீசும் பொழுது நம்முடைய கண் நாம் நாம் நம்முடைய கண்கள், பேதுரு என்ன செய்தார்? பார்த்து இயேசு சாமின்னு தெரிஞ்ச உடனே பேதுரு என்ன செஞ்சார்? இயேசு சாமின்னு தெரிஞ்ச பிறகு என்ன செஞ்சார்? நீரே ஆனால். ஆண்டு அங்கே என்ன டெமான்ஸ்ட்ரேட் பண்ணான்னு தெரியுமா? என்னை விசுவாசிக்கிறவன் என்ன போலவும் அதை கற்றுக் கொடுத்தாரு. சூழ்நிலை பிரச்சனைக்கு மேல ஒன்னாலையும் நடக்க முடியும் என்று கர்த்தர் என்ன செஞ்சாரு? கற்றுக் கொடுத்தார். ஹல்லேலூயா. நான்காம் ஜாமத்தின் அனுபவம் என்ன தெரியுமா? கர்த்தரே கை கொடுப்பார் நமக்கு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் அன்பான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் கை கொடுக்க விரும்பினால் அந்த ஜாமத் அந்த ஜாமத்தில் கர்த்தர் கை கொடுக்க வர வேண்டும் என்று சொன்னால் ஒன்னாம் ஜாமத்தின் அனுபவம், ரெண்டாம் ஜாமத்தின் அனுபவம், மூன்றாம் ஜாமத்தின் அனுபவம் இருந்தால் நிச்சயமாய் கர்த்தர் நான்காம் ஜாமத்தில் என்ன செய்வாரு? கை கொடுக்க வருவார். ஹல்லேலூயா. வாசிக்க வேண்டாம். மத்தேயு பதினாலுல முப்பத்தி ரெண்டு சொல்லுகிறது, இயேசு படகின் மேல் ஏறினார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏறினவர் மாத்திரம் இல்லை, முப்பத்தி நாலாவது வசனம் சொல்லுது, கெனேசரத்து வரைக்கும் கடற்கரைக்கு என்ன செய்தாங்க? போய் சேர்ந்தாங்க. என் அன்பான தேவ பிள்ளைகளை, கடற்கரை எதை குறிக்கிறது தெரியுமா? நம் நம்முடைய வாழ்க்கை கப்பலாக இருக்கிறது. இந்த உலகம் நமக்கு தண்ணீராக இருக்கிறது. நமக்கு இந்த உலகத்தை, அந்த உலகத்தில் வருகிற பிரச்சனைகளை நம்முடைய கண்கள் இயேசுவை பார்த்தால் நாம் மூழ்கி போவதில்லை. நாம் நாமும் அந்த பிரச்சனைக்கு மேல் நடக்கலாம் என்று கர்த்தர் கற்றுவர கொடுக்கிறார். ஆனால் நம்முடைய கண்கள் யாரை பார்க்கணும்? இயேசுவை பார்க்கணும். நான்காம் ஜாமத்தின் அனுபவம் என்ன தெரியுமா? கர்த்தர் நம்மை கை கொடுக்க விரும்புகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எப்படிப்பட்ட பிரச்சனை இருந்தாலும் இயேசு கை கொடுக்க விரும்புகிறார். ஒருவேளை நீங்க பாருங்க, அவங்க கணேசரத்து கடற்கரைக்கு போனாங்க. ஆவிக்குரிய அர்த்தம் என்ன தெரியுமா? நமக்கு கணேசரத்து கடல் எது தெரியுமா? பரலோக பரலோக ராஜ்யம். ஹல்லேலூயா. அந்த கரை வரைக்கும் அவர் நம்ம என்ன செய்வாரு? சேர்ப்பார். ஹல்லேலூயா. இதை ஆண்டவர் ஒரு ஒரே ஒரு மூன்று வசனம் ஷார்ட்டாக வாசிங்க. அதில் ஆண்டவர் அந்த மூன்று காரியங்களை ஜாமத்தை குறித்து இயேசு சுவாமி என்ன சொல்றாரு? ஏன்னா இது வரைக்கும் நம்ம மற்ற காரியங்களை பார்த்துட்டோம். ஒரு மூணு வசனத்தில், மூணு நான்கு வசனத்தில் இயேசு சுவாமி இந்த ஜாமங்களை பற்றி என்ன சொன்னார்? பன்னிரெண்டு முப்பத்தெட்டு வாசிங்க.
அவர் இரண்டாம் ஜாமத்திலாவது மூன்றாம் ஜாமத்திலாவது வந்து அவர்களை அப்படியே இருக்க கண்டால் அவ் அவ்வூழியக்காரர் பாக்கியவான்கள்.
ம் ம் சரி சரி ஆ ம் சரி. இப்போ ஏசாமி என்ன சொல்றாரு? ஏசாமியுடைய வருகையை பற்றி பேசுறாரு. நல்லா கவனிக்கணும். ஏசாமியுடைய வருகையை பற்றி பேசுகிறாரு. ஏசாமி சொல்றாரு, மனுஷகுமாரன் ரெண்டாம் ஜாமத்தில் இல்லாவிட்டால் சொல்லுங்க மூன்றாம் ஜாமத்தில் என்ன செய்வாரு?
மூன்றாம் ஜாமம் வருவார். வந்து அவர்களை
வேதத்தில் இருக்குல்ல சார். ரெண்டாம் ஜாமம் மூணாம் ஜாமம் டைம் என்ன? புதிய ஏற்பாட்டுக்கு டைம் என்ன?
ஒம்பதுலேருந்து பன்னெண்டும் பன்னெண்டுலேருந்து மூணு.
ஆறுலேருந்து ஒம்பது ஒன்றாம் ஜாமம்,
ஆமாம், ஒம்பதுலேருந்து ரெண்டு மூணு தானே கொடுத்தாங்க.
ஒம்பது டு பன்னெண்டு, பன்னெண்டு டு மூணு.
மூணு
அப்போ ஆண்டவருடைய இந்த வார்த்தையின்படி கர்த்தருடைய வருகை எப்போ வந்து எப்போதைக்குள்ளே இருக்கலாம்?
இரவு மூணு மணி வரைக்கும்
ஒம்பது மணியிலிருந்து. அப்படியா? அப்படி சொன்னால் எல்லாரும் என்ன செய்வாங்க? பிடிச்சிக்கிடுவாங்க.
ஆயத்தம்.
வசனம் நாற்பதை பாருங்க பார்க்கலாம். வசனம் நாற்பது வாசிங்க.
அந்தபடியே நீங்கள் நினையாத நேரத்தில் மனுஷகுமாரன் வருவார்.
ம் ம் போதுமா? ஆகவே இந்த வசனங்களை வச்சு இந்த டைம்ல தான் வருவார்னு என்ன செய்ய முடியாது?
கணிக்க முடியாது முடியாது
சொல்ல முடியாது. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, அந்த வருகையில நீ காணப்பட வேண்டும் என்று சொன்னால் ரெண்டாம் ஜாமத்தின் அனுபவம் மூன்றாம் ஜாமத்தின் அனுபவம் என்ன செய்ய வேண்டும்?
இருக்க வேண்டும்.
இருக்க வேண்டும். அல்லேலூயா. ரெண்டாம் ஜாமத்தின் அனுபவம் என்னையா? பார்த்தோம்ல, ஆண்டவர் தானே சொல்றாரு, ரெண்டாம் ஜாமத்தின் அனுபவம் மூன்றாம் ஜாமத்தில் ஆண்டவர் வருவார்னா அந்த அனுபவம் நமக்கு இருக்க வேண்டும். ரெண்டாம் ஜாமத்தின் அனுபவம் என்ன? பரிசுத்தமாய், நம்முடைய பொறுப்புல பரிசுத்தமாய் இருக்கிறது.
இருக்க வேண்டும்.
மூன்றாம் ஜாமத்தின் அனுபவம் என்ன? மோசே எப்படி இருந்தாரு? உண்மையில இருந்தாரு. நாம் பரிசுத்தமாய் இருப்போம் என்று சொன்னால், நாம் அவருக்கு உண்மையா இருப்போம் என்று சொன்னால், அவருடைய வருகையில நாம் என்ன செய்யப்படுவோம்? கர்த்தர் கை கொடுப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் அன்பான தேவ பிள்ளைகளே, வெறும் நான்காம், அதாவது ஒன்று ரெண்டு மூணு அனுபவம் வந்து நான்காம் இந்த பிரச்சனையிலிருந்து எனக்கு விடுதலை கொடுக்கிறதுக்கு மாத்திரம் இல்லை. அவருடைய சன்னிதானத்தில் அவர் வரும்போது அவருடைய சன்னிதானத்தில் நான் நிற்கணும். என்ன நான் என்ன செய்யணும்? பாத்திரவானாய் இருக்கணும். அதுக்கு தான் ஆண்டவர் சொன்னார், ரெண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம். ஆனால் மொத ஒன்றாம் ஜாமத்துல இருந்து தான் எல்லாம் என்ன செய்யுது? ஆரம்பிக்கு. நாம் ஒன்றாம் ஜாமத்தில் அந்த அனுபவம் நல்லா ஜெபிக்கிற பிள்ளைகளாக இருந்தோம் என்று சொன்னால் ரெண்டாம் ஜாமத்தின் அனுபவம், அதாவது கர்த்தருடைய வார்த்தை வரும், பரிசுத்தமாய் வாழ்வோம். மூன்றாம் ஜாமத்தின் அனுபவம் உண்மையுள்ளவராய் இருந்தால் கர்த்தர் நமக்காக என்ன செய்வார்? யுத்தம் பண்ணுவார். இந்த உலகத்தில் நான்காம் ஜாமத்தில் வெறும் என்னுடைய பிரச்சனைக்கு மாத்திரம் அல்ல, அவருடைய வருகையில நான் போக வேண்டும் என்று சொன்னால் பரிசுத்தமாக இருக்க வேண்டும், உண்மையா என்ன செய்ய வேண்டும்? இருக்க வேண்டும். அதுதான் வேதம் நமக்கு என்ன செய்கிறது? கற்றுக் கொடுக்கிறது. கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். நாம் ஜெபம்.